அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது தாயமங்கலத்தில் உள்ள முத்துமாரியம்மன் திருக்கோயில். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் முத்துமாரியம்மன், உற்சவர் மாரியம்மன், தல விருட்சம் வேம்பு, தீர்த்தம் மாரியம்மன் தெப்பம். சிவகங்கை மாவட்டம். சிறுமியான இவளை கன்னி தெய்வமாகவே பாவித்து வழிபடுகிறார்கள் பக்தர்கள். எனவே திருமண பாக்கியத்திற்காக தாலி அணிவிக்காமல் தாலி பொட்டு செய்து அதை பாதத்தில் வைத்து பூஜிக்கின்றனர் பக்தர்கள். கோயில் முகப்பில் விநாயகர், முருகன் உள்ளனர். பிரகாரத்தில் சின்ன கருப்பசுவாமி, காளியம்மன், ஆதி முத்துமாரி, கருப்பணர், சுப்பிரமணியன், காலபைரவர் உள்ளனர். விவசாயம் செழிக்க, குடும்பம் சிறக்க அம்பிகையிடம் அதிக அளவில் வேண்டிக் கொள்கிறார்கள் பக்தர்கள். பிரகாரத்தில் உள்ள வில்வ மரத்தில் திருமண பாக்கியத்திற்காக தாலியும் குழந்தை பாக்கியத்திற்காக தொட்டிலும் கட்டுகின்றனர். வயிற்று நோய் தீர மாவிளக்கு எடுத்தும், கண்ணோய் நீங்க கண்மலர் செய்து வைத்தும், அம்மை தீர அபிஷேக தீர்த்தம் பெற்று சாப்பிட்டு வழிபடுகிறார்கள் பக்தர்கள். அம்பிகைக்கு தானிய காணிக்கை செலுத்தியும் அங்கப்பிரதட்சணம் செய்தும் பால்குடம் எடுத்தும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் கரும்பு தொட்டில் கட்டுகின்றனர். அம்மை நோயால் பாதிக்கப்பட்டோர் ஆயிரம் கண் பானை எடுத்தும் அக்னி சட்டி எடுத்தும் வழிபடுகிறார்கள். முத்துமாரியம்மன் நான்கு கரங்களில் உடுக்கை, கத்தி, சூலம், அக்னி ஏந்தி நின்று கொண்டிருக்கின்றாள். தலையில் அக்னி கிரீடம் உள்ளது. சிறுமியாக வந்ததால் தாயை கன்னி தெய்வமாகவே பாவித்து வழிபடுகிறார்கள். எனவே திருமண பாக்கியத்திற்காக தாலி அணிவிக்காமல் தாலி பொட்டு செய்து அதை பாதத்தில் வைத்து பூஜிக்கிறார்கள். சுற்று வட்டாரத்தில் உள்ள கிராம மக்களுக்கு அம்பிகை தாயாக இருந்து அருள் புரிகின்றாள். இதனால் தாய்மங்கலம் எனப்பட்ட தலம் பின் தாயமங்கலம் என மருவிட்டு பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி காப்பு கட்டி விழா துவங்குகின்றனர். இதற்கு முந்தைய ஒரு நல்ல நாளில் கோயில் வளாகத்தில் கைப்பிடி அளவிற்கு மண் எடுத்து வைத்து அதையே அம்பாளாக பாவித்து தீபாரதனையுடன் பூஜை செய்கின்றனர். இக்கோவிலில் முதலில் பிடிமண் வைத்து வழிபாடு துவங்கியதன் அடிப்படையில் இவ்வாறு செய்கிறார்கள் பக்தர்கள். இதனால் விழா அம்பிகையின் அருளால் குறைவின்றி நடக்கும் என்பது அனைவரது நம்பிக்கை. பங்குனி பத்தொன்பதாம் தேதி பூக்குழி வைபவம் நடக்கும். விழா நாட்களில் அம்பிகை ஒவ்வொரு வாகனத்தில் புறப்பாடாவாள். பங்குனி இருபத்தி மூணில் தேர், இருபத்தி நான்கில் பால்குடம் ஊர்வலம், இருபத்தைந்தில் தீர்த்தவாரியுடன் இவ்விழா நிறைவு பெறும். நவராத்திரி விழா அம்பிகைக்கு விசேஷமாக நடக்கும். இந்த நாட்களில் வரும் செவ்வாய் அன்று அம்பிகைக்கு நூற்றி எட்டு குட பாலபிஷேகமும் வெள்ளியன்று விளக்கு பூஜையும் நடக்கும். ஆடி தை வெள்ளிக்கிழமைகளிலும் விசேஷ பூஜையும் உண்டு. தல வரலாறு சொல்கிறேன். இந்த பகுதியில் வசித்து வந்த வணிகர் ஒருவர் வியாபாரத்திற்காக அடிக்கடி மதுரை சென்று வருவார். மீனாட்சி அம்மன் பக்தரான அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. மீனாட்சியிடம் தனது குறையை தீர்த்து அருளும்படி வேண்டிக் கொண்டார். ஒரு சமயம் மதுரையிலிருந்து ஊர் திரும்பிய பொழுது வழியில் ஒரு சிறுமி யாரும் இல்லாமல் தனியே நின்று அழுது கொண்டிருந்தாள். அவளை பரிவுடன் விசாரித்தவருக்கு குழந்தை இல்லாத தனக்கு மீனாட்சியே குழந்தையாக வந்ததாக எண்ணி மகிழ்ந்தார். அவர் குழந்தையை தன்னுடன் அழைத்து வந்தார். இங்குள்ள குளக்கரையில் குழந்தையை அமர வைத்துவிட்டு நீராட சென்று திரும்பினார். அப்பொழுது குழந்தையை காணவில்லை. இதனால் மனம் வருந்திய அவர் வீட்டிற்கு சென்று மனைவியிடம் நடந்ததை கூறினார். இருவரும் தங்களுக்கு கிடைத்த குழந்தையும் சென்றதே என்று எண்ணி உறங்கச் சென்றனர். அன்றிரவு வணிகரின் கனவில் தோன்றிய அம்பிகை தானே குழந்தையாக வந்ததை உணர்த்தினாள். மேலும் கற்றாழை காட்டில் ஓரிடத்தில் சுட்டிக்காட்டி அங்கு தனது பாதச்சுவடு இருப்பதாகச் சொன்னாள். அதன்படி அங்கு சென்ற வணிகர் சுவடு இருந்த இடத்தில் மண்ணை பிடித்து வைத்து கோயில் எழுப்பினார். பிற்காலத்தில் தாய்க்கு சிலை வடித்து கோயில் பெரிய அளவில் கட்டப்பட்டது. அம்பிகைக்கு முத்துமாரியம்மன் என்ற பெயரும் சூட்டப்பெற்றது. சிறுமியாக இவளை கன்னி தெய்வமாகவே பாவித்து வழிபடுகிறார்கள் பக்தர்கள். எனவே திருமண பாக்கியத்திற்காக தாலி அணிவிக்காமல் தாலி பொட்டு செய்து அதை பாதத்தில் வைத்து பூஜிக்கின்றனர். சுவாமிக்கு காப்பு கட்டி விழா, பால்குட ஊர்வலம், தீர்த்தவாரி, பூக்குழி வைபவம், நவராத்திரி விழா, நூற்றி எட்டு கூட பாலாபிஷேகம், ஆடி தை மாதங்களில் விசேஷ பூஜைகள். பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதியிலேருந்து சுவாமிக்கு காப்பு கட்டி விழா துவங்குவாங்க. அந்த மாதம் முழுக்க விசேஷம்தான். அம்பிகை நம்ம என்ன வேண்டுறோமோ அதை நமக்கு வேண்டியபடியே அருள்பாலிக்கின்றார். நம்ம மனசு குறைய வேற யார்கிட்ட போய் சொல்கிறது? சுவாமி கிட்ட தான் சொல்ல முடியும். நம்ம மனசார யாருக்கும் எந்த கெட்டதும் நினைக்காம சுவாமி கிட்ட போய் வேண்டிக்கிட்டோன்னா நம்ம வேண்டுதல் என்னவோ அதை நிச்சயம் நமக்கு சுவாமி நிறைவேற்றி கொடுப்பாங்க. உடம்பு சுகம் இல்லாமல் போயிடுச்சுன்னா சுவாமி கிட்ட போய் நம்ம மனமுருகி வேண்டிக்கிட்டா நிச்சயம் சுவாமி நமக்கு உள்ள நோயை தீர்த்து நம்மளை ஆரோக்கியமாக இருக்க செய்வாங்க. இந்த கோயிலோட கோபுரம் ரொம்ப பெருசு, பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கோயில். மனசில் எந்த குறை இருந்தாலும் அதை ஆத்தா கிட்ட போய் சொன்னோன்னா அவங்க நம்ம குறைய நிச்சயம் தீர்த்து வைப்பாங்க. உங்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பாக இந்த கோயிலை விசிட் பண்ணுங்கங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுவது மட்டும் உதவி இல்லைங்க. அன்பாக ஆறுதலாக பாதிக்கப்பட்டவங்க கிட்ட நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செஞ்சு வரணும். வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிட்டு ரொம்ப கடுமையான வெயில் இருக்குது. அதனால் உங்கள் வீட்டு வாசலில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வைங்க. விலங்குகளும் பறவைகளும் அதை குடிப்பாங்க. இது நம்மளால் செய்ய முடிஞ்ச ஒரு சின்ன விஷயந்தான். அதை நம்ம நிச்சயம் செய்யணும். இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் இதை விடவும் மோசமாக இருக்கலாம். ஆனால் நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படுவோம். நல்லதையே நினைப்போம், நல்லதையே பேசுவோம், நல்லதையே செய்வோம். எல்லாம் நன்மைக்கே. நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.